சவூதி அரேபியா என்பது மேற்காசியாவில் அமைந்த ஒரு நாடு. அதன் பரபரப்பான பாலைவனங்கள், செழிப்பான இஸ்லாமிய மரபுகள் மற்றும் உலக எண்ணெய் தொழில்துறையில் முக்கிய பங்குக்காகவும் அது அறியப்படுகிறது. இஸ்லாமின் முக்கிய அடையாளமாகவும் புனிதமான மக்கா மற்றும் மதீனா நகரங்களுக்கான வீடாகவும் இருக்கின்றது. ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் ஹஜ் போன்ற புனித யாத்திரைக்காக இங்கே பயணம் செய்கிறார்கள். அரேபிய பாலைவனம் நாட்டின் பெரும்பகுதியை கொண்டு கடுமையான காலநிலைகளை கொண்டுள்ளது. ஆனாலும் அதில் தனித்துவமான விலங்குகள் மற்றும் இயற்கை தனித்துவங்களும் இருக்கின்றன. பழமையான வர்த்தக பாதைகள் மற்றும் நபடீன் போன்ற சக்தி வாய்ந்த பேரரசுகளும் இதன் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றன. எண்ணெய் கண்டுபிடிப்பால் சவுதி அரேபியா உலகின் செல்வந்த நாடுகளில் ஒன்றாக மாறியது. தற்போதைய காலகட்டத்திலே சவுதி அரேபியா தனது ஆழமான மத மரபையும் நவீன வளர்ச்சியையும் சமநிலைப்படுத்த முயற்சி செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.